வதங்கி கொண்டல இருக்கிறேன் நான்.
ம்
அடுத்தது என்ன ஒரு முட்டை மஞ்சள் ஒரு முட்டை வெள்ளையா கிடக்கு.
ரெண்டு முட்டை போட்டாச்சு. அது சுவத்தை பார்க்கே தெரியுது. இந்த கடை கொத்துமே தான் கிடக்கு. அப்படியே
அதுதானே ரைட்.
அப்படி வேற லெவலில் இருக்கும் போலாம் கிடக்குது.
சூப்பர்.
அடுத்த தீப்பில் என்ன பார்த்து கொண்டு கொச்சிய
இல்ல உண்மையா எனக்கு வேணாம்.
ஏ ஆசையா செய்து நீங்க சாப்பிடத்தானே வேணும்.
இல்ல எனக்கு உண்மையா இப்போ பசிக்கவே இல்லை, தலையெல்லாம்
வணக்கம், நான் செந்தூரன்.
வேணாமோ.
நாங்கள் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டில் நிற்கிறோம் நாங்கள்.
அதுவும் இரவு நேரத்துல நிக்கிறோம். என்ன செந்துறேன்?
அதுவும் நேரம் வந்து இரவு நேர பொழுதுல வந்து இதில் இருக்கிறோம். என்ன
ம் அதுக்கே நல்லா இருங்கள இரவு நேரம் வந்துட்டு
அலையில நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நேற்று வீடியோலையே சொல்லியிருந்தேன், கண்ணுக்கு பிசிறு அடிச்சேன்.
கண்ணுக்குள்ள. அதுதான் அதே மாதிரி சந்திரனுக்கு என்ன போகல என்ன அது ஏ
எனக்கு உண்மையிலேயே அந்த பிசிறு வந்து போகல, தான் கண்ணு உருட்டு.
அதுக்கேற்ற மாதிரி தான் நண்டே நான் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சிருப்போம்.
ஓ அப்படிதான் சாப்பாடு. அந்த சாப்பாடுலாம் கண்ணுக்கு இருக்கு பிசிறு உடனாடு பட்டுரு.
உடனாடு வர்றோம் சாப்பிடு பார்த்து நீங்க சொல்லுவீங்களான்னு பிசுறு எல்லாம் போயிட்டு வந்து
எங்க உடம்புக்கு இல்லையோ
ஓ கண்ணுக்குள்ள உடம்புக்குள்ள போயிடும் சாப்பிட. அந்த வரத்துக்கு ஒரு குக்கிங் வீடியோ தானே
அந்த இதுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு தான் இன்றைய தினம். முதலில் நாங்கள் செஞ்சிருந்த நாங்கள் மரக்கறியில் என்ன,
பிசெல்லாம். இப்ப நாங்க மச்சத்துல ஆரம்பிச்சுட்டோம்.
இப்போ நாங்கள் வந்து மச்சத்தில் செய்ய போகிறோம் சாப்பாட்டை.
உம் அதுதான் உண்மைக்குமே பாத்தீங்கன்னா நாங்க இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போறோம்னா நாங்க வீடியோக்குள்ள போய் தான் பார்க்க போறோம். அப்ப நாங்க எங்களோட வீடியோ போறது முன்னுக்கு எங்களோட சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதிலேக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
போனாலும் நாங்க எதுலான இருக்கிறோம், நீங்க எல்லாம் தயவு செய்து ஒழும்பி போங்கோ.
ஏன் கிளைக்கிறீங்க?
தேவையான பொருட்களை காட்டுறதுக்கு தான்.
அதுக்காண்டி கிளைக்கிறீங்க?
பின்ன என்ன வேற ஆள்
இல்லை சும்மா சும்மா கிளைக்கல தானே. இப்போ நான் கூப்பிட்டாலும் வர மாட்டேன் இதில் வந்து.
இல்ல வரணும். ஆனா இப்ப இல்ல, நான் சொல்லேங்க.
ஆ சொல்லேக்கு அப்போ நான் போய் நுழைஞ்சு போய் காட்டுட்டேன் வீடியோ.
ம் போங்க போங்க, அடி வாங்குறதுக்கு போங்க.
அம்மா அடிக்க போகிற அதுக்கு ஓடி.
ரைட் வந்துட்டீங்களா?
ஓ வந்து கதிரையும் எடுத்து இருக்கிறேன் இதில்.
பாவம் கதிரையிலான்னு இருப்பேன். ரைட் வாங்க, தேவையான பொருட்களை பாப்போம்.
ம்
கம் here. நாங்க இன்னைக்கு அதுக்கு முன்னுக்கு என்ன சாப்பிடுன்னு சொல்லல.
சாப்பாடு சொல்லுங்க.
கொத்து ரொட்டி, அதாவது சிக்கன் கொத்து. என்ன செஞ்சுறேன்?
சிக்கன் கொத்து ரொட்டி,
ரைட் வந்து பாருங்க தேவையான பொருட்கள் என்னென்னு. இங்க பாத்தீங்கன்னா வெங்காயம், அதாவது பம்பா வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னா லீக்ஸ், இங்கால பச்சை மிளகாய், இது ரெண்டு முட்டை. இங்கால பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, இங்கால பாத்தீங்கன்னா கொத்து ரொட்டி,
சிக்கன் குழம்புன்னு சிக்கன் கறி காய்ச்சி வச்சுக்கோ.
சிக்கன் கறி ரொட்டி. அஞ்சால பாத்தீங்கன்னா கட்டத்தூள், உப்பு, எண்ணெய்.
நாங்கால தண்ணி ஏன
இங்கால பாத்தீங்கன்னா எண்ணெய், தண்ணி,
இங்கால தண்ணி சட்டி.
சட்டி, தண்ணி எல்லாமே இருக்கு. என்ன
ம் என்ன பண்ணுங்க தண்ணியை?
இதை ஊத்தாப்போ
அதுக்கு என்ன ஹெல்ப் கேட்டால் நான் செய்ய வந்தானே யோசிக்கிறீங்களே எங்கே ஊற்றுவோம்னு.
இந்தாங்க. அதுதான் நீங்க செய்யறீங்களோ இல்லையோன்னு தான் யோசிச்சேன்.
பக்கத்து என்ன மடம் கிடந்தா ஊற்றிடுவீங்க போலாம் கிடக்க. என்னை பொறுத்த வரைக்கும்
அதுக்கு என்ன ஊத்துறானே. சரி, நாங்க இன்றைக்கு சரி இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் இனி என்ன செய்ய போறோம் சந்திர?
கேஷை போட்டுட்டீங்களே,
பேச போட்டுட்டேனே தெரியலையே.
கவனிக்கிறேன் நான் இந்த பார்த்து படிக்க.
என்ன சரி, கண்ணு வரும் வேற வேற வயசு வரும் போகுதானே
ம் வயசோலம் போகுது, நம்ம கண்ணு ஒரு பிசுறு அடித்தா என்ன செய்கிற?
கண்ணுகளும் சரி அதுதானே. சரி, நாங்கள் இனி என்ன விட போறோம்?
கேஷை குறைச்சி விடுங்க. காற்று காற்றுக்கு வந்து
நாங்க இனி என்ன விட போறோம்?
என்ன விட போறீங்க?
என்ன விட போறோம்? என்ன விட போறோம்?
என்ன விட போகிறோம்?
என்ன விட போறோம்? சரி,
படத்தில் வடிவேல் கேட்ட மாதிரி தான் என்ன வேணும்?
என்ன வேணும்? என்னதான் வேணும்? ரைட், ஓகே. நாங்கள் அடுத்த கட்டம்
ஐயோ அம்மா நல்லது முட்டை உருளுது நின்று
வெங்காயம்.
அதுக்குள்ள தட்டிட்டே என்ன கோச்சிட்டியா?
அது அப்படித்தான் என் அடுப்பு எனக்கு வேற அடுப்பெல்லாமே ரொம்ப ராசி தானப்பா. என்ன மாதிரி
நான் அதான் அந்த ராசியில் ஒன்று கூட கங்கால்
எங்க உம் அது என்ன செய்யற பழுதா போய் அது மற்ற விலை கேட்ட மாதிரி தானேப்பா.
அது பாவிக்கிறத பொறுத்தானே.
பட் அந்த நேரம் அது விலை, அந்த நேரம் மாவுள அடுப்பெல்லாம் நாங்க வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கதைப்போம்.
இது
என்ன என்னண்டா அந்த நேரம் மாவுள அடுப்பெல்லாம் இது விலை பதினெட்டு இருபது அப்படி.
ஆ போடும். ம் அப்போ இப்போ கொஞ்சம் குறை வேணும்.
இப்போ இருபதோ இருபத்தெட்டு எல்லாம் இப்ப எண்ணாயிரம் ஒன்பதாயிரத்துக்கு இருக்கிற வழியா தான் எங்களால் எடுக்க முடிஞ்சது. என்ன செந்துற?
ம்
ஓகே, வெங்காயம் வந்தது.
கண் உருட்டுறோடைய சும்மா சும்மாவே கயக்க மாட்டேன்னு இப்போ துண்டா கயக்கலாங்கிற இந்த கண் உருட்டுறோடைய
அதான் எல்லாத்தையும் கதைச்சிட்டாலும் நீங்க
எனக்கு நாம இந்த இமேக்க நிற்கிது போல
உண்மையாவோ? அவ ஒன்றும் செய்யல, ஹாஸ்பிட்டல்லாம் அவங்க செந்துருவாங்க கொண்டு நாங்க காட்டணும்.
நல்ல கண்ணாடி ஒன்று எடுக்கணும். இந்த வெள்ளை கண்ணாடி அது போட்டு தான் இந்த இமேக்க நிற்கி. இந்த
கொஞ்சம் விழா உள்ள கண்ணாடி எடுத்தீங்கன்னா ஓகே இருக்குமே.
இப்போ எங்க இமே இழுத்து வச்சுக்கன்னு ஓகே இருக்குது.
சரி, இங்க வேறங்கோ. அடுத்தது லீக்.
லீஸ்ட்
லீக்ஸுக்கு அடுத்தது
முதல் மரக்கரைக்கு போட்டால் விட இப்போ எல்லாம் குறைய போடுறீங்களே என்னத்துக்காண்டி?
ஓ இது பச்சை மிளகாய். அது மரக்கறி கொத்துக்கும் மரக்கறி இருக்கணும். கேரட் எல்லாம் போட்டு நாங்கள். இது மச்ச கொத்து தானே
அது பொடியா எல்லாம் குறைய போடுறீங்களோ?
எல்லாம் ஓகே. இல்ல எங்க கொத்து அளவா தானே அப்பா,
ஆனால் கொத்து நீங்கள் குறையத்தானே வாங்கினீங்கள்.
கொத்தும் குறையத்தானே வாங்கினா
எவ்வளோ எவ்வளவும் ரொட்டி எவ்வளோ ஆமாம் என்ன சொல்லு
அரை கிலோ. ஓ நானும் மாட்டேன் ஜோசிச்சேனா
நாம் வாங்கன்றது கணக்கு தந்தது.
தனக்கே இருந்தது. பட் நிறுத்தவி நம்ம தர்ணாக்கள் இனி இது நல்ல வடிவா வதங்கணும். என்ன இது என்ன தும்மல், இதுக்கு பச்சை வாசனை போகணும் என்ன. பட் எனக்கு மச்ச கொத்து செய்யறது மறந்து போயிடுச்சு. அந்த கொத்து கடையில நின்று பாக்குறேன் இப்ப நான் கொத்து செய்யறது
என்னது சரி, மரக்கறி போடுற மாதிரி தான் இது எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் என்ன கொத்தரக்காய் போட்டு கிண்டி போட்டு அப்புறம் ரச்சியை போட்டு
அவையில இப்படி கொத்துவினே அது இல்லை என்னடா.
அது கொத்து போட்டு கொத்துறதுக்கு நாங்கள் கொத்து கடையை வச்சுக்கோம்.
ஏ அது என்ன எல்லாருக்கும் ஏன் விருப்பம் அதெல்லாம். இப்படி கொத்தி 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 போட்டுட்டு இப்படி அள்ளியெல்லாம் போட்டுட்டு
கொஞ்சம் காசு தந்தீங்கன்னா நான் தகடு உலகெல்லாம் வாங்கி செஞ்சு தருவேன், நீங்கள் கொத்தி கொண்டுருங்க.
உம் நல்லா சொல்லுவீங்க.
கொத்தே பிறகு வருது திரும்ப.
ஒரே கொத்தா தானே இருக்கும் இங்க,
அதுதான் அப்புறம் வாழ்க்கை. சரி, கொத்தன் ரைஸ் தான்.
கொத்தோடான இருவானே. கொஞ்சம் எண்ணெய் விடலாம் போல இருக்கேன்னு.
ஆ எண்ணெயை பிடுங்க, நல்லா பிடுங்க.
அதான் நாங்களும் எண்ணெயும் விடக்கூடாதான் செந்துற
என்ன செய்றீங்க? டிசைன் போடுறீங்களா?
சேர்த்து விட்டேன் நான் ஆக்கள் எல்லாரும் வதங்கி கொண்டல இருக்கிறேன்.
ம்
ஆனா செந்துரன் கொத்து கடை இல்ல டக் டக்குன்னு எல்லாம் பொரிச்சு பொரிச்சு தந்துருவீங்க. ஏன் இப்ப இதுல மட்டும் ஸ்லோவா இருக்கிறேன்னா
அது அடுப்பு கீட்டுக்கு தூக்கி ரெண்டு மூணு தூவினோம். அப்படியே ஒரு கிண்டல் ரைட் முட்டையை தூக்கி அதோட அடிப்பினோம்.
அதுதான்
ஒரு வறுவல் ரொட்டை போடு தட்புட் சடை விஷயம் முடிஞ்சு. கொத்துருடு வாயால் சொல்ல ஈஸியாக கிடக்கு, செயலால் செய்யத்தாங்க பெரிய இதாக கிடக்கு.
கொத்து கஷ்டமா இருக்கு என்ன, அவைகளுக்கு பழகி போயிடும். பட் வதங்காதான்.
சட்டிக்கை போட்டு ஓடியாவோ, சட்டிக்கை போட்டு ஓடியாவோ.
என்னது உமாக்கம் மற்ற மிளகு சரியா குறைஞ்சிட்டு போல இருக்கு.
ஆ
மிளகு சரியா குறைஞ்சிட்டோம்.
மரக்கறி நீங்கள் இந்த முறை அந்த கொத்துக்கடையில் போடுற மாதிரி கொத்துக்கேற்ற மாதிரி போடுறீங்க. முதலுண்டா மரக்கறி தான் கூடியா மிதக்கும்.
பட் அப்படி போட்டாலும் டேஸ்ட் இருக்காதோ அதுக்காக.
என்னது கூட போட்டாவோ?
ஆஹ் இங்க இந்த கொத்துக்கு எவ்வளவு அதே ரேட்டிங் தெரியுமா உங்களுக்கு?
ஓ அப்படித்தாங்க சட்டி உள்ள கொத்து கொட்டி வச்சுக்கிறாரு. எல்லாம் பங்கிட்டு சாப்பிட்றானே,
கொஞ்சம் செஞ்சாலும் எல்லாரும் கொடுத்து சார்ந்து சாப்பிடணும்.
அது என்ன தெரியும் தானே,
ம் சரி,
பங்கிட்டு சாப்பிட்றானே எல்லாருமே.
வதங்கிட்டு அடுத்த கட்டம்
கொட்டை தூள் கொண்ட.
My favourite கட்டத்தூள் my favourite என்ன.
ம் உங்களை உரைப்புண்டா சரிதானே, காணும் தானே.
அந்த நிறைய போடக்கூடாது, நம்ம கறியில விடுறது.
இன்றைக்கு தான் மச்ச கொத்தே செய்கிறோம் என்ன.
அதுதான் அதான் என்னமே வேற போகுது.
ஆனால் அதுக்கிட்ட பாடா ரத்தியல் இல்லை போல கிடக்கு
ஏ என்ன இருக்குதே.
கிடக்கு.
ரைட் வாங்கோ, முக்கியமான வேலை
முட்டையை ஊற்ற போறீங்களா?
முட்டை.
ம், முட்டையை ஊற்றுங்கோ.
ரைட் ஒன்.
ஒரு முட்டை ஊற்றியாச்சு,
அடுத்தது என்ன ஒரு முட்டை மஞ்சள் ஆகிற ஒரு முட்டை வெள்ளை ஆகிறீங்க.
ரெண்டு முட்டை போட்டாச்சு. அது சுவத்த முட்டை, இது வெள்ளை முட்டை.
அதனாலயோ
அதனால என்ன இது
வறுக்குறேன்.
கேக் அடிக்கிற மாதிரி போட்டு இந்த இந்த வறுவல் வறுக்கிறீங்க.
அப்படியே நான் நினைச்சது வறுபடுறேன். நான் சொல்றேன்னா சமையல் விஷயத்துல நான் சொல்றதான் சட்டம் பண்ணிட்டேன்.
ஆ, நீங்க சொல்றான்னு பார்க்க மூலம்
நான் சொல்றேன் பாக்கு பாக்கு முதல்ல பாக்கு.
இந்த அடி அடிக்கிறீங்க, சட்டியை போட்டு இப்படி போட்டு வறு வருன்னு போட்டு வறுத்தெடுக்கிறீங்க.
அப்பதான் கொத்து மாய் வரும்.
ஆ
அப்பதான் கொத்து மாய்.
ஆமா, இங்கே என்ன இது முட்டை வறுக்குறீங்க வறுவல்.
ரைட் ஓவன். இதே சாப்பிட டேஸ்டா இருக்கும் என்ன?
ம், அப்ப நான் அம்மாட்ட கொஞ்சம் சோறு வாங்கி கொண்டாரம் சாப்பிட்டு காட்டுறீங்களே.
நானா அது மட்டும் முடியாது. அடுத்தது எங்களுடைய கொத்து பாருங்கோ.
கொத்து பயந்து ஓட முட்டையை போடா போட.
பயப்படாங்க, நான் தானே. நான் கொஞ்சம் தெரிந்தான் செஞ்சேன். என்ன செஞ்சாலும் கொஞ்சம் வித்தியாசம் இல்லை, நிறையவே வித்தியாசம். என்ன இதுக்கு பேர் தான் முட்டை கொத்து.
ம், இதான அந்த குழந்தை பிள்ளையில கொடு குழந்தை குழ குழந்தை பிள்ளையில கொடுக்குற பேபி கொத்து.
யா சரியான பாட்டு பேபி கொத்து. உங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து கேட்டேன்.
எனக்கு கொஞ்சம் எடுத்து வைங்க அவன் பேபி கொத்து கொஞ்சம் சாப்பிடுவோம். இங்கட்டா அம்மா வேலைன்னு தொடங்கினா அவ பிசிய டக்கன் நெருப்பு தன்னால் தெரியா கைக்கு.
ரைட் சுடா அதெல்லாம் பழகி போட்டப்பா அவ்வளோ சூடு வாங்கியிருப்போம். ஓகே அடுத்த ஐட்டம் சிக்கன்.
ம்,
ரைட் இங்க வந்து பாருங்க உங்களுடைய சிக்கன் வளா இவ்வளோ சிக்கன்.
சிக்கன்
ஏன்னா இப்ப சிக்கன் இல்லையன்னு சில ஒரு ஆள் சொன்னவ.
உண்மை இங்கே இப்போ தான் சிக்கனே வேறு இதுக்குள்ள.
ஆ சிக்கன் இல்லாம சிக்கன் கொத்து போடலாமோ
அதுதான்
என்ன? உங்களுக்கு அறிவு கொஞ்சம் குறைஞ்சிது வேற வேற. பட் நீங்க வந்து இந்த நேரத்துல எனக்கு என்ன செய்யணும்?
என்ன செய்யும், குழம்பு ஊற்றி விடுறது.
ஹெல்ப் பண்ணணும். இல்ல ஹெல்ப் பண்ணணும். இந்த அவ்வளவு கை உழை கொத்து போடை கொத்துக்கு சரியா
அப்படியே நல்ல கலர் நல்ல கலராக கிடக்கு கொத்து.
உண்மையாவோ?
ம்,
கொத்து கடைண்டா கொத்து கடை கலரா தான் இருக்கு.
நல்ல நல்ல நல்லா தான் இருக்கும் போல எனக்குண்டா.
உண்மையாவோ? சாப்பிட்டு பார்க்கவே இல்லை நீங்க.
இல்லை பார்க்கே தெரியுது இந்த கடை கொத்து மாதிரி தான் கிடக்கு. அப்படியே
அதுதானே ரைட்.
அப்படி வேறு லெவலில் இருக்கும் போலாம் கிடக்குது.
சூப்பா
மேலால் ஒரு ஆம்லேட் கொண்டு வச்சா
பாவம் கடையில நான் இங்க வச்சுட்டு நடத்துறேன் ஆம்பளைட்டு உங்களுக்கு தர்றது.
ஆ
ரைட்,
இல்லையா ஒரு ஒரு ஆம்லேட் கொண்டு வச்சா
எங்களுடைய கொத்து ரெடி. என்ன செஞ்சுற
ஒரு ஆம்லேட் கொண்டு வச்சா மணிங்க இருக்கு.
இப்ப ஓடி போய் முட்டை வாங்கின்னு வரீங்களா?
சரி இனிமே போயிலா கடைக்கு இனிமே
தெரியுதல்ல, என்ன கேக்குறீங்க அப்ப? ஓகே, எங்களுடைய கொத்து ரெடி.
கொஞ்சம் வேக விடணும், அப்போ தான் கொஞ்சம் கொத்த இழுக்கும்.
அதான் சொல்றேன், கொத்து ரெடி ரெடி.
ரெடி. ஏன்னா நான் கடையில் பார்த்துக்கிறேன், கொத்தை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த நெருப்பில் வேக விடுவீங்கன்னா அதுக்காக நீங்கள் அடிப்பிடிக்க விட்டுறாங்க, கேஸை குறையுங்க நீங்கள்.
ஓ குறைச்சிருக்க நான் யோசிக்காங்க.
ஏன் சொல்லுங்க, கடையில் அவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பழகுறீங்களான பிறகு எரிச்சு போடுவீங்க.
இப்ப மொத்தத்துல எனக்கு தெரியும் அப்படித்தானே
சரி தெரியான்னு என்ன தெரியாமே இந்த மரக்கறி கொத்து சிக்கன் கொத்து எல்லாம் செய்கிறீங்க.
எல்லாரும் செஞ்சு பழுதாக்குறேன்னு.
சரி அப்படின்னு இல்லை.
சரியா, அப்ப எங்களை கொத்தெல்லாம் ரெடி தானே? இனி நாங்கள் வெங்காயம் வட்டி போட்டோம்.
ஓ ஏன் வெங்காயம் என்னம்மா?
அது பாருங்க, நீங்க விளையாட்டுக்கு சாப்பிட பார்ப்போம்.
ஆ என்ன வெங்காயத்தை எதுக்குள்ள போட போறீங்க?
யா இல்ல
பிரியாணி சாப்பிட்டு திருந்தையில போடாக்கு.
அதுதான்
இதுக்கு மதியம் பிரியாணி தின்னுனாங்களே.
அது அவன் விட்ட வெங்கட விட்ட
இது என்ன கொத்தண்ட பேர்ல ஏதோ செய்து போடு.
சாப்பிட்டு பாருங்க. உன் கொத்தண்ட பேர்ல என்ன செஞ்சிருக்கணும்?
சாப்பிடலாதாமே சாப்பிடலாதாமே.
ஏ என் பிரச்சனை என்ன?
பிரியாணி என்ற பேர்ல ஏதோ செய்து போட்டீங்களே.
அட அதோட பிரச்சனை விளங்கிட்டு விளங்கிட்டு.
என்ன மொட்டடிச்சிட்டு?
யா சரியா, அப்ப நாங்க என்ன செய்ய போறோம் மேனி சாப்பிடக்கா பாப்போம். என்ன செய்யறாமண்ணா
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்முண்ட கொத்து ஃபுல்லாகவே எல்லாம் ரெடி ஆகிடுச்சு.
ரெடி ஆயிட்டு இங்க இருக்கா பார்த்து போட்டோ ஒன்று எடுங்க. கேமரா வேணா இருக்கா செல்ல கையா? சரியா?
ரைட்,
சரி பாத்தீங்கன்னா சிக்கன் இல்லை.
அம்மா வெங்காயம் எல்லாம் பட்டி வச்சுக்காங்க. சிக்கன் பெருசு
ஆ சந்திரன் சிக்கன் இல்லையாண்டபடியா சிக்கன் கொடுத்தேன் சந்திரனுங்க. என்ன யா சாப்பிட்டு பாருங்க.
சிக்கன் சாப்பிட பாபா.
இந்தியோட சரி சரியா
சரி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. கொத்து கடையில வேலை செய்யலாமா போய்?
ஓ ஒரு நாள் போய் உங்களை நான் நீங்களுமே சாப்பிட்டு பார்க்கணும்.
பரவாயில்ல என்ன உண்மையாவோ? ஐயோ ஏ சந்திரன் எப்படி எல்லாம் செய்றீங்க? எனக்கு ஏதோ நான் செய்யுது என்ன கொத்தண்டு
இதை சாப்பிடுவேன் என்ன சொல்லுது உங்களை கொத்து நல்லா இருக்கு.
கொத்து மாதிரியா இருக்கு.
கொத்து மேலே கிடக்கு அப்படியே
என்ன மாதிரி?
கொத்து மாதிரி
சொன்னதே கொத்து தானே. அந்த பேச்சு சொல்ல வேண்டாம். ஏன் போயிடலாம் கேக்குறீங்க?
உண்மையான கொத்து தான்.
நல்லா இருக்கும்.
கிட்டுமா மட்டும் வாங்கினமே கிடக்கா
ம் சொந்தக்கார வாங்கினோட உண்மைக்கு கொத்து ரொட்டி சூப்பரா இருக்கு. என்ன சந்திரன்?
வேற லெவல் கொத்து.
ஆனா உரைக்குது.
நான் சொன்னான் தானே பச்சை மிளகா பட்டி போட்டால் உரைக்கும் தானே.
ஆனா அதான் நல்லா இருக்கு. என்ன சொல்ற?
என்ன
உரைப்பு
கடையில் போடுற மாதிரி இங்கே வட்ட வட்ட வெங்காயம் புல் வட்ட வட்ட வெங்காயம் வட்டிக்கா மினக்கடமும்.
அதுதான்
ட்ரைனிங் கொடுத்தா இருக்கிறீங்களோட.
வட்ட வட்டம் வெட்டுறதுக்கோ அதெல்லாம் யார் நான்
ம் உங்கள்ட ஃபோனில் மட்டும் நிமிஷமும் ஒரு சரியான குறைவாக கிடக்கு.
நீங்க பார்த்து கொண்டு நிக்கிறபடியாத்தான்.
நீங்கள் கண் வைக்கிறீங்களா? அதான் குறைய ஓடுது.
அதுதான்.
இங்கே அடுத்த ரமே தீர்த்தியிலேருந்து பார்த்து கொண்டு இருக்கா கொத்திய.
இல்ல உண்மையா எனக்கு வேணாம்.
ஏ ஆசையாக செய்து நீங்கள் சாப்பிடத்தானே வேணும்.
இல்ல எனக்கு உண்மையா இப்போ பசிக்கவே இல்லை, தலையெல்லாம் அடிக்குது.
அப்புறம் ஒரு புட்டி ஒன்று புட்டி போய் மட்டும் நினைச்சாங்க சட்டியில் கிடக்கு அப்படியே.
அதுதான்.
எனக்குன்னு சொன்னால் சாப்பிட்டதுக்கு பிறகு மயங்கி விழுறானோ இல்லையோன்னு பார்த்துட்டு
சரி ஒரு ஆ சரியா ஆ இப்போ பேக் பார்த்து கொண்டு இருக்கீங்க.
ஐயோ எனக்கு வேண்டாம். உங்க கொத்துத்தான் ஒரு வெங்காயம் தான் வதக்கம் இல்லை,
அப்போ ஆக மொத்தத்தில் இப்போ கொத்து தான் பார்த்து கொண்டீங்க. தீர்த்து வேற ஒரு வெங்காயம் பெப்பர்
நல்லா இருக்கு கொத்து. எனக்கு உண்மையா பிடிச்சிருக்கு.
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ம் உடப்பு தான் இந்த மகளும்
இது என்ன இது?
கேட்போம். இது அஞ்சு லிட்டர் கேன்
தண்ணி அது தூக்கினா சரி.
டிராவல் நாங்கள் கிடக்க பார்த்து வச்சுட்டு கிடக்குன்னாங்க. அஞ்சு லிட்டர் can முடிய மாட்டேன் கிடக்க மாட்டோம்.
அப்படி என்ன குடிக்கிற கிடையாது முடிஞ்சிடும் போல தண்ணி. அப்ப பாருங்க நாங்க ரெண்டு நேரம் மோளா தண்ணி குடிக்கிறோம்.
அதானே இவ்வளோ மெல்லிசி நீங்கள்.
நல்லா இதுதான் நல்லா இருக்கு. என்ன செந்துறேன் சாப்பிடலாம் கிடக்க.
ம் சாப்பிட்றது தான் இது. இதுக்கு மிஞ்சி சாப்பிடுது.
சரி இங்கே இருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் அரைவாசி சாப்பிட்டேன்னு அரைவாசி வச்சிருக்கு.
ம்
இது அம்மா வந்து கொடுத்துட்டு போனுவா.
அதான் செந்திரன் கொடுப்போமா கொடுப்போம்னு யோசிக்கு
நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்
வேணாமே. வேற ஒன்றும் சாப்பிடு
ஆ சாப்பிட அப்புறம் சாப்பிடு. இப்போ வேணாம், சாப்பிட அப்புறம் சாப்பிடு.
நல்லா இருக்கு. நம்ம
மாதுளம்பழமோ?
கொத்து
அட நான் நினைச்சேன் மாதுளம்பழமோ.
மாதுளம்பழம் நல்லா இருக்கு, கொத்து நல்லா இருக்கும். ஆனா கொத்து டேஸ்டா இருக்கு. என்ன சந்திரன் நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன?
ரெண்டுமே ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ம்
ரெண்டுமே சிக்கன் இதெல்லாம் அப்படி போட்டு செஞ்சால் அது நல்லா இருக்கும்.
இது அந்த ஆக்களுக்கு அந்த விருந்துகளுக்கு அந்த இதுகளுக்கு வந்து அந்த சப்ளை பண்ணுற ரே தானே என்ன
ஓ
ம்
கோப்பையில் தானே?
இல்லை
ஆ
போகிற இடத்துல எடுத்து கொண்டு வந்துட்டோம். சப்ளை பண்ண எங்க ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துட்டோம்.
சாப்பிட போனாலும் கொண்டு வந்துட்டோம்.
ரெண்டு மூணு கிடக்கு.
என்ன கொண்டு பேரு கொண்டு
ம்
நீங்க காய்ச்சி கொண்டே இருக்கிறீங்க. இங்கே ஒரு கோப்பியோட காதல்
அதுதான் பார்க்கவும் பாவமா கிடக்கு. நாங்களும் அப்ப வீடியோ முடிப்போம்.
நாங்கள் கொத்து நாங்கள் இது
கோப்பியோட காதல்.
கொத்தி காந்த நீங்கள் எங்கேயா யாரும் என்ன செய்வாங்க, கோப்பையோட போகிற பழக்கம். அந்த முந்தி பிடிச்சா அப்படித்தானே.
அதுதான் சரி விடுங்க, பேசாங்க கொடுப்போம் கொஞ்சம் கொத்து தானே.
வச்சி இல்லாமல் கொடுங்க.
அதான் சரி உண்மைக்குமே நாங்களும் அப்ப இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன செந்திரன்?
ம் கொஞ்சம் முடிச்சு கொல்ல போறீங்க கண்டிப்பா.
அதான்
என்ன அவசரம் வந்துட்டு என்னமே பொறுக்க கொத்துவாங்க சட்டிக்க கடக்க கடக்க வயிறு கிண்டுது.
எரியுது எரியுது எரிய.
வா வா
அதுதான் சரி நிப்பாட்டிட்டேன். காசெல்லாம் யோசிக்காங்க.
நிப்பாட்டிட நீங்கள்.
அப்புறம் நாங்களும் உண்மைக்குமே இது ஒரு வீடியோ முடிக்க போகிறோம். நீங்களும் இதேமே கொத்து செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். என்ன சொல்றேன்?
கண்டிப்பாக உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்கு சாப்பாடு.
மற்ற மரக்கறி எல்லாமே அளவா வந்துச்சு, எல்லாமே அளவா இருக்கு. என்ன
கடையில் போகிற மாதிரி அந்த கணக்காக போட்டிருக்கா, அவ்வளோ ரொட்டிக்கு இவ்வளோ மிரக்கறின்னு.
நான் கடையில வேலை செஞ்சேன் தானே, அதான்
என்ன சொல்லுவாங்க, வீட்டில இருந்து மிரக்கறி கொத்து இந்த கொத்து அப்படி இப்படி இந்த விதம் விதமாக செஞ்சு செஞ்சு பழக்கத்தில் உங்களுக்கு வந்துட்டு அப்படியே.
பழைய பழக்கத்துல அதானே. சரி விடுங்க, பா புகழாத எங்க இவ்வளோ தூரத்துக்கு. சரி நாங்களும் இப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இன்னும் ஒரு
புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.